ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் சாரதாம்மா சொன்ன உண்மையை கேட்ட விஜய்க்கு சரியான கோவம். சரி, காவேரி வர தேவையில்ல, இங்கே தான் இருக்கட்டும், நான் கூட்டி போவேன், சீக்கிரத்துலேயே கூட்டி போவேன், என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு முடிவை கட்டிட்டு கூட்டி போறேன்னு அங்கேருந்து கோவமாக கிளம்புறாரு. கோவமாக கிளம்பிட்டு வீட்டுக்கு போனதும் தாத்தா ஓடியாடுறாரு. எங்கடா போயிருந்த விஜய், சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஃபோனையும் எடுக்கல, ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னதான் அன்பு தலையை பார்த்ததும் சரியான கோவம். இந்த ஆளை ஏன் உள்ளே விட்டீங்கன்னு சொல்லிட்டு கைத்தை மடக்கி போய் தள்ளுறாரு. தள்ளினதும் சித்தியும் பாட்டியும் வந்து நாங்கள் தான் விட்டோம், இந்த ஒரு முறை அவருக்கு வாய்ப்பு கொடு, திருந்திடுவார், இனி எந்த தவறும் செய்ய மாட்டாருன்னு. யார் இந்த ஆளா, இந்த ஆள் பிறவிலேயே கிரிமினல், இவரெல்லாம் உள்ளே விட்டா அவ்வளோதான்னு சொல்லிட்டு மறுபடியும் கைத்தை மடக்கி தள்ளுறாரு. பிடிச்சி இழுத்துக்கிறாங்க. நான் நம்புகிறேன் எல்லாரும் தான் என் முதுகில் குத்துறாங்கன்னு சொன்னதான் தாத்தா என்னடா பேசி பேசுறேன்னு பாட்டி உடனே என்னடா எல்லாரையும் சேர்த்து வச்சு முதுகில் குத்துறாங்கன்னு சொல்லிட்டு, ஆமாம் காவேரியை மென்டல் டார்ச்சர் பண்ணி ஃப்ரெஷர் பண்ணி டைவர்ஸ் பேப்பரில் சைன் கேட்டுக்கிறாங்க தாத்தான்னு தாத்தா கிட்ட சொல்கிறாரு. இது கல்யாணி என்ன இதுன்னு, இவர் டைவர்ஸ் வாங்க போகிறோம், காவேரியும் விஜயும் பிரிக்க போகிறேன்னு சொன்னால் அதுதான்டா எனக்கு தெரியும், இதெல்லாம் தெரியாதுடா, என்ன சந்தேகமாக பார்க்காதுன்னு தாத்தா சொல்கிறாரு. பாட்டி சொல்கிறாங்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான்டா இந்த முடிவு எடுத்தேன், அவன் விலகிடுறேன்னு சொன்னவள தான் நான் சரி விலகலான்னு சொல்லிட்டு நான் இது போல் முடிவு எடுத்தேன், அதுக்காக முதுகில் குத்துறேன். ஆமாம் பாட்டி, அதுக்காக நீ என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு முடிவு எடுத்தவங்க நான் தான் டைவர்ஸ் கேட்டேன்னு எப்படி போய் அங்கே சொன்னேன்னு சொல்லிட்டு திருப்பி கேட்குறாரு. இனி எதுவுமே உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, காவேரி இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லை, காவேரி கூட தான் நான் வாழ்வேன்னு தெரிஞ்சு இப்படிலாம் பண்ணிக்கிறீங்க, நான் என் முடிவு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இனி சாரதாம்மா வீட்டுக்கு தான் போக போகிறாரு. சாரதாம்மா வீட்டில் தான் அழகாக தங்கி நம்ம காவேரி கூட சூப்பர் எபிசோடை கொடுக்க போகிறாரு. இந்த இடத்துல வந்து கன்சியூம் மேட்ரை ஓப்பன் பண்ணுவாரா இல்லையானா ஓப்பன் பண்ண மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு புரிய வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவரே இது கிளம்பி போக போகிறாரு. அடுத்தது எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.